பாத்துக்கிறான். என்னதா அது மாடு சனி போய் நம்ம கூட்டு வரணுமா?
கூட்டு வாடா.
ஆமா ஆமா.
வாடி லோப்பர், வாடி வாடி லோப்பர்.
ஜாட்டி எடுத்துடா, ஜாட்டி எடுத்துடா.
ஆகாஷ் தூங்குறான், ஆகாஷ் தூங்குறான் பாரு.
ஆகாஷ் ஆகாஷ் ஆகாஷ்.
ஐயோ,
மேல
அவன் மோசமான ஆளு.
டேய், எப்ப இவர் என்ன அடிக்க துணிஞ்சிட்டாரோ? அர்ரா தாலிய, அர்ரா தாலிய, அர்ரா தாலிய,
டேய், என்ன அது இந்த படத்துல ஒரு
எதுக்கு கத்தி ஏத்தணும்?
அம்மா தாயா சொல்றாங்களா?
அர்ரா தாலிய. டேய், எப்ப இவர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டாரோ அர்ரா தாலிய,
தாலியா இருக்கணும்.
தாலி விடு, கைய கைய கையடு கையடு.
அரு தாலிய.
டேய் டேய் டேய், இப்ப எதுக்கு தாலியா இருக்கிறேங்க? செத்து போன பிணத்தை மாப்பிள்ளையா பாத்திருக்கேன், அதுக்காக கோவம் வந்தது எடுத்து அடிக்க வந்தேன்.
என்னது?
தகுமா?
என்ன?
என் மகளுக்கு செத்து போன பிணத்தை பாத்திருக்கேன்.
டேய், ஏடா பேசுற?
யாவா?
டேய், ஏன் பேசுற?
என்னடா என்னடா இப்படி பேசுறான்?
ஏப்பா என்
ஏன்டா பேசுற?
அடி பாவி,
முன்னாடியே மேல வீட்டுல.
ஏதோ பொண்ணுக்கு அப்பன் ஆயிட்டானேன்னு சொல்லிட்டு இவங்கிட்ட சம்மதம் கேட்டா என்ன வாட்ட வச்சா? ஏய் வாத்தா, டேய் டேய், தவறா யாரு
நல்லவள் என்ன நினைக்கிறேன்டா, ஏதோ மனம் திருந்திருக்கு.
கேட்டாங்க.
உங்க அப்பா வேணாமா?
யார் அடிக்கிறா? டேய், அம்மால
மறுபடியும்
வந்தாவே வாடா போடான்ட்டு.
உடா
நடக்கிறதே வேற.
ஏ கலவரா, ஏய் அர்த்தங்கள் முடுக்கிற வரைக்கும் திருந்த மாட்டாங்க.
ஓய் உடா உடா. ஏய் அட பையனா அப்படியா அப்படின்னு சொல்ல முன்னாடி
ஏன்டா போயாண்டா?
முன்னாடி சொல்றா போய் ஆளு போய் அப்ப முன்னாடி
ஏய்
டேய், என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு தெரியாது.
பண்ணிக்கலாமா? சீ என் முன்னாடியே மேல போயாங்க.
டேய் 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 அர்றா தாலிய.
விட மாட்டா சொல்ல காட்ட மாட்டேன் நான். வந்தானே
என்னடா டேய், ஏன்டா எதுக்குடா இப்பேற்பட்ட அட்டப்பம் நடத்துறீங்க?
இந்த பார் எங்க ஊர்லயே தாலியாத்த பையன் தான் சொல்லுவாங்க.
இப்ப கேள்விப்பட்டேன்,
நாகராஜ வீடு எது போன யார சொல்ல மாட்டாங்க.
உண்மைதான்.
தாலியாத்த பையன் வீடு எது?
டீ கடையில போய் கேட்டாலும் சொல்லுவாங்க.
டேய்
அவனுக்கா அவர் வச்சிருந்தியா?
ஏய் பெருமை டேய்,
என்னடா என்னப்பா பெரிய என்னப்பா
ஏன்னா அவங்க கல்யாணத்துக்கே ஒத்துனாங்க.
சரி போகட்டும் விடு.
எனக்கு யார் கொடுக்க மாட்டேங்களாப்பா?
என்ன பண்ணு ஏது பண்ண தெரியாது. தாலி அறுத்து போனா நம்ம பையன் தோக்குறான். இவன் எத்தனை தாலி அறுத்துக்கிறான் தெரியுமா?
எனக்கு ஒரு 50 ரூபாய் குத்தி போக கூடாதா?
409 தாலி அறுத்துக்கிறான். இன்னும் ஒரு தாலி அறுத்தா
499 500 தாலி
500 தாலி.
ஓ
வெள்ளி விழா கொண்டாட பாக்குறான்.
இதே ஊர்ல வெள்ளி விழா கொண்டாடுறது இவன் காத்துங்கிறான்.
எப்போ
அது மட்டும் கிடையாது, தாலி அறுத்து போட்டு தாய் வீட்டுக்கு போனா இவன் என்ன மன்னன் என்று நாட்டு மக்களை காரி துப்புவாங்க.
அத்தை எடுத்து கூட போனா எல்லாம் நெய்யாகுது.
உனக்கு என்ன, இவன் போனா போய் மட்டும் 10 பொண்ணு நான் பெத்து தரேன்.
ஐயோ நீயே கோட்டி முண்டா
நீ வேணா
யாரு 10 பொண்ணு பெத்து தரத்துக்கு வியாபாரம் தெம்பாகுது. இந்த பொண்ணு நாட்டுக்காக பொண்ணு.
தலை நல்லா தங்க அடிக்கிறா.
இப்ப என்ன பண்ண ஏது பண்ண தெரியாது.
நான்
எப்போது அவருடைய மகளை சந்திக்கிற பத்மாவதியில சென்று திருமணத்துக்கு சம்மதம் வாங்கி வரோம். சம்மதம் மட்டும்தான் வாங்கி வரணும். ஒருத்த கல்யாணத்துக்கு வந்திருப்பாரு.
ஓ தாயார் மாமா தாயாத்து போனா
பெத்த மக கல்யாணத்துக்கு நான் வரக்கூடாது.
ஏன் வர வந்து என்ன பாடு பாரு, துண்ண பாரியா?
இது என்ன கொடுமை? துண்ண போறியா?
உனக்கு பாத்தெல்லாம் கட்டி அனுப்புறேன், அங்கேயே உட்காந்து சாப்பிடு.
இப்ப என்ன
வாத்தா இப்ப பத்மாவதி சந்திக்கிறேன், சம்மதம் வாங்கி வர முடியுமா முடியாது? இப்ப தாலி அறுத்து போடு.
இருங்கடா, என் மகன்கிட்ட நான் சம்மதம் வாங்கி வரேன்டி தாயே.
அர்றா அர்றா தாலிய
உண்மை அர்த்தம்
சீக்கிரம் சீக்கிரம் இல்ல தாலி அறுத்துருவேன்.
ரெடியா இருக்குதா ஆளு?
தாயார்
அர்றா யார்?
இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா பார்த்தையா? செத்து போன பிணத்துக்கு என் மகளை திருமணம் செய்து வைக்க போறாளா? அதுவும் என்னிடத்திலே சொல்கின்றார் சம்மதம் வாங்கி வர சொல்லி. என்ன செய்வது? நான் வாங்கி வரவில்லை என்றால் இவன் தாலி அறுத்து விட்டு சென்று விடுவானே.
அப்பா
நான் உயிரோடு இருக்கும்போதே நடக்குமா மகளே பத்மாவதி?
காத்தடிச்சானோகமில்லை பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகமின்னி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சானோகமில்லை பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்தி
சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
கருப்பு சாமி கண்ண குத்தும் எண்ணி சோறூட்டி வளர்த்தீங்க.
கருப்பசாமி கண்ண குத்து மின்னு சோறு ஊட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க.
ஊரு கண்ணே பட்டுடுன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க.
ஊரு கண்ணு பட்டுடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாடாகாத பொண்ண பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பொறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
காத்தடிச்சா நோகம் எண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பு சாமி கண்ண குத்தும் எண்ணி சோறூட்டி வளர்த்தீங்க.
என்ன பெத்த தந்தையே
ஊரு கண்ணே பட்டுடுன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க.
இறைவா, நான் பிறந்த தேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த சேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த தேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. அது குத்தினா வலிக்கு விட்டு கண்ணு ரெண்டு மூடி நீங்க.
காது குத்துனா வலிக்கும் இல்லை கண்ணு ரெண்டு மூடினீங்க.
காது குத்தினா வலிக்கு விட்டு கண்ணு ரெண்டு மூடி நீங்க. கறி குழம்பு பிடிக்கும் கடவாங்கி செஞ்சீங்க.
கறி குழம்பு பிடிக்கும் கடவாங்கி செஞ்சீங்க.
கறி குழம்பு பிடிக்கும் கடங்காங்கி செஞ்சீங்க. கடங்காரனா பிறந்த என்ன பார்த்து பார்த்து நொந்தீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் புள்ளைய பிறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நான் அடைக்கணும்.
காத்தடிச்சா
அனுதினமும் அழுது அழுது இப்படி
அன்றளந்த செந்தாமரை போல் பூத்து குலுங்க வேண்டிய உங்கள் முகம் இன்றி வாடி கருகருக்க காணப்படுகின்றது. என்னப்பா காரணம்?
மகள், ஒரே ஒரு மகள், மகள் இப்படி அழுது கொண்டிருக்கும் பொழுது என் மனம் எப்படி அம்மா சந்தோஷமாக இருக்கும்?
உங்கள் மகள் மீது பாசமே கிடையாதா? வெளிநாடு சென்றீர்களே, மகள் எப்படி இருக்கின்றார்? அவளை பார்க்க வேண்டும், அவளை ஆதரிக்க வேண்டும், அவள் நிலைமை என்ன அப்படி என்று என்னை பார்க்க வேண்டும் என்று எண்ணமே தோணவில்லை அப்பா உனக்கு. அப்பா,
அப்படி ஒரு எண்ணம் எனக்கு தோன்றினாலும் உன்னுடைய சிற்றன்னை செய்வதை பார்க்க முடியாமல் தாமா நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். அப்பா, இப்படி அனுதினமும் நாம் இருவரும் உன்னை பார்த்து நான் அழுகிறேன், என்னை பார்த்து மகளே, ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் உனக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்கிறம்மா.
என்ன, எனக்கு திருமணமா?
ஆமாம்மா.
அப்பா, எனக்கு திருமணம் செய்து வைக்க போறீங்களா? அப்பா, எனக்கு திருமணம் செய்யறதுல உங்களுக்கு விருப்பமே கிடையாதா? அப்பா, காலம் முழுவதும் இந்த அரசாங்கத்துல அடி வாங்கி உத வாங்கி நான் சாவதை விட அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பா. நான் எங்கேயாவது கண்ணு மறைய சென்று வாழறது உனக்கு பிடிக்கலையா?
அம்மா,
நான் அடி வாங்கி உத வாங்கி சாவதுதான் உங்களுக்கு சந்தோஷமா?
இல்லை அம்மா, இல்லை.
எனக்கு திருமணம் செய்யறதுல உங்களுக்கு ஏப்பா மன வருத்தம் அப்பா?
பெற்றெடுத்து தந்தை இருக்கும் போதே இந்த அரண்மனையில் உனக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படுகிறது. திருமணம் செய்து கூட இடத்தில் எப்படி நடக்குமோ என்றுதான் சிறிய வருத்தம். அப்படி இருந்தாலும் மாப்பிள்ளை பார்த்திருக்கின்றோம், நாம் அழுது கொண்டிருக்கின்றோமே, இவன் இனிமேல் இங்கே கஷ்டப்படக்கூடாது என்று எப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்திருக்கிறாரோ தெரியவில்லையே என்று நீ சந்தேகப்படக்கூடாது என்பதற்காக தான் சின்ன வருத்தம் இருந்தாலும்
அப்பா, எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா? அப்பா, எனக்கு மாப்பிள்ளையும் பார்த்துட்டீங்களா? அப்பா, என்னை புரிஞ்சு நடந்துக்குவாரா? என்ன அடிக்க மாட்டாரு, என்ன திட்ட மாட்டாரு, என் மனம் கோணாமல் நடந்து கொள்வாரா?
ஐயோ மகளே பத்மாவதி,
அப்பா, பிறந்த வீட்டுலதான் நான் சந்தோஷத்தை அனுபவிக்கலப்பா. நான் புகுந்த வீட்டுக்கு சென்ற பிறகு என் கணவர் என்ன நல்ல முறையில் பார்த்துக் கொள்வாரா? அவர் எப்பேற்பட்டவர் அப்பா? எப்பேற்பட்டவர்?
இருந்தாலும் பார்த்திருக்கிற மாப்பிள்ளை திருமணம் செய்து கொள்கின்றேன், எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுப்பா.
அப்பா, சத்தியமா?
ஆமா தாயே.
நானா? அப்பா, என் தாய் இழந்த பிறகு என் தந்தை உங்கள் பாசத்தில் வளர்ந்தவள் நான். அந்நாள் முதல் இந்நாள் வரையில் எனக்கு எந்த குறையுமே வைத்தது கிடையாது என் தந்தை. ஏனென்றால் நான் கேட்கும் முன்பதாகவே எனக்கு எது வேண்டுமானாலும் செய்வார். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு பார்த்திருக்கின்ற மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையை தான் நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த தந்தையாவது தன் மகளை கெட்டு போக வேண்டும் என்று நினைப்பாரா? அதுபோல் அப்பா, நீங்க எப்படிப்பா நான் கெட்டு போகணும்னு நினைப்பீங்க? என் மீதான் உங்களுக்கு சந்தேகம்.
சந்தேகம் இல்லை அம்மா.
அப்பா, நீங்கள் எப்பேற்பட்ட மாப்பிள்ளையை பார்த்தாலும் சரி, சத்தியமா நான் திருமணம் செய்துக்கிறப்பா.
பத்மாவதி, அந்த மாப்பிள்ளை எப்பேற்பட்டவர் தெரியுமா?
அப்பா, எப்பேற்பட்டவப்பா?
ஒரு நாட்டுக்கே இளவரசம்மா.
ஒரு நாட்டுக்கே இளவரசரா?
ஆமாம்மா,
பரவாயில்லை அப்பா. ஒரு நாட்டுக்கே இளவரசர் என்றால் நாட்டு மக்களை கண்ணை எப்படி காப்பது போல் என்னையும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வார் அப்பா. அதில் ஏன்பா உங்களுக்கு மன வருத்தம்?
நாட்டுக்கே இளவரசன் என்று சொல்லும் போது என் மகள் படும் சந்தோஷம் இருக்கின்றது, அளவற்ற சந்தோஷம். அம்மா, எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தெரியுமா? நீ நினைக்கின்றது போல் இல்லை அம்மா.
எப்பேற்பட்ட மாப்பிள்ளை? வேற எப்படி?
அந்த இளவரசர் செத்த பிணமாக இருக்கின்றார் அம்மா.
ஐயோ! சம்மதம் தானா?
ஏல் ஏல் என் உயிரே, ஏல் ஏல் என் உயிரே.
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. ஏல் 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 என் உயிரே, ஏல் ஏல் என் உயிரே.
அப்பா,
என்ன பண்ற? ஐடி விட்டு போறானா? பீல் படிக்கிறாரு என்னன்னு தெரியலையா?
மங்களவாழ்விருக்கும் யாவும் தந்ததெல்லாம்.